ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் MS Meenakshi Ragini. நேற்று முந்தா நாளும் வந்து கோட்டை மாரியம்மன் திருவிழா திருப்பூரில். அந்த வீடியோ தான் உங்களுக்காக எடுத்து போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து அப்பாவுக்காக ஒரு கவிதை. ஆ என்றால் அப்பா, ஆ என்றால் ஆசை அப்பா, ஈ என்றால் இல்லத்தில் அப்பா, ஈ என்றால் இணையில்லாத அப்பா, ஊ என்றால் உண்மையான அப்பா, ஊ என்றால் ஊக்கம் தரும் அப்பா, ஏ என்றால் எண்ணத்தில் அப்பா, ஏ என்றால் ஏக்கத்தில் அப்பா, ஐ என்றால் ஐயம் தரும் அப்பா, ஓ என்றால் ஒற்றுமையில் அப்பா, ஓ என்றால் ஓசை தரும் அப்பா, ஔ என்றால் கௌரியத்தையும் நல்ல நடத்தையும் நல்ல பழக்க வழக்கத்தையும் தந்த என்னுயிர் அப்பாவுக்கு இந்த கவிதையை நான் சமர்ப்பணம் செய்கிறேன். என்னை மாதிரி அப்பாவை இழந்த பெண்கள் எல்லாருக்குமே இந்த கவிதையை நான் சமர்ப்பணம் செய்கிறேன். உங்கள் என்றும் என்றென்றும் இன்றும் என்றும் என்றென்றும் உங்கள் MS Meenakshi Ragini. பாய், வணக்கம்.
கேள்விப்பட்டிருக்கியா?